விசில் அடிக்கிறதா இருந்தால் இப்படி அடிக்கணும். இந்த ஒரே பாடல் தான் நான் விசிலிலேயே கம்போஸ் செய்தது. ஏனென்றால் ஆப்ரேட் பண்ணி நான் படுத்திருக்கிறேன் வீட்டில், டாக்டர் பாடவே கூடாதுன்னு சொல்லியிருக்கார். பஞ்சு அருணாச்சலம் வருகிறார், என்னை அறிமுகப்படுத்திய ப்ரொடியூசர். ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது, ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சு போச்சு படத்தில், இந்த பாடல் மட்டும் காட்சிகள் மட்டும்தான் படமாக்கணும், எனக்கு பாடல் உடனே ரெக்கார்ட் பண்ணி கொடு அப்படின்னாரு. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் வாங்குற சொல்லுங்கள், சுச்சுவேஷன் சொல்லுங்க. நான் சொன்னார், காதலின் தீபம் ஒன்று சரியா இருக்குமா? இப்படியே சொல்லி கொடுத்து பாட்டும் இதே போல் சொல்லி கொடுத்து ரெக்கார்ட் பண்ண சாங் இது. விசில் அடிக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி அடிக்கணும்.